நண்பர்களுக்கு வணக்கம். அனைவரும் நலமாக இருப்பீர்கள். திருநெல்வேலி ஜோதிடர் S.S.Manian பேசுகின்றேன். எனது ஜோதிட ஆசானும் எனது தந்தையுமாகிய கோயில்பட்டி திரு கே சங்கரம்பிள்ளை அவர்களையும் ஜோதிட மாமேதை ஜோதிட கலை அரசு ஐயா ஆதித்ய குருஜி அவர்களையும் வணங்கி இப்பொழுது சுக்கிரனின் செயல்பாடுகளை பற்றி பார்ப்போம். சுக்கிரன் மீனராசியில் அதிக பலம் எனும் உச்ச நிலையையும் கன்னிராசியில் நீசம் எனப்படும் வலுவிழக்கும் தன்மையையும் அடைவார். சுக்கிரனின் இந்த நிலையில் இரு இந்த நிலையிலும் ஒரு முரண்பாடு இருக்கிறது. அவர் அதிக வலுவை அடைவது தனது ஜென்ம விரோதியின் வீட்டில், பலத்தை சு சுத்தமாக இழப்பது மிகவும் நெருக்கமான நண்பர் நண்பரின் வீட்டில். உச்ச நீச பாகை கணக்கில் ஒரு நுண்ணிய நிலையாக சுக்கிரன் மீனராசியில் இருபத்தி ஏழு டிகிரி வரை மட்டுமே உச்சபலத்துடன் இருப்பார். கடைசி மூன்று டிகிரியில் இருக்கும் பொழுது அவர் உச்ச நிலையில் இருப்பது இல்லை. அதாவது ராசி சக்கரத்தின் இறுதி பாகமான மீனராசியின் முன்னூற்றி ஐம்பத்தி ஏழு டிகிரி முதல் முன்னூற்றி அறுபது டிகிரி வரையிலான கடைசி மூன்று டிகிரிகளில் சுக்கிரன் உச்சபலத்துடன் இருப்பது இல்லை. அதே நேரத்தில் அது அவருக்கு ஆட்சி நிலையும் அல்ல. உச்ச வலுவும் இல்லாமல் அதற்கிணையான வலுவும் ஆட்சி நிலைக்கு இணையான வலுவும் இல்லாத ஒரு திரிசங்கு நிலையில் அங்கு சுக்கிரன் இருப்பார். துல்லியமாக சொல்லப்போனால் ரேவதி நான்காம் பாதத்தில் உச்சமாகி வர்க்கோத்தமமாக இருக்கும் சுக்கிரன் தன் உச்ச பலன்களை தருவது இல்லை. இதை சில ஜாதகங்களில் அனுபவபூர்வமாக பார்க்கலாம். சுக்கிரன் துலாம் ராசியில் உச்சத்திற்கடுத்த மூலத்திரிகோண நிலையையும் ரிஷபத்தில் ஆட்சி நிலையும் பெறுவார். புதன் மற்றும் சனியின் வீடுகளான மிதுனம், மகரம், கும்பம் ஆகிய வீடுகளில் நட்பு நிலையை அடைவார். சூரியனும் சந்திரனும் அவர் எதிரிகள் என்பதால் கடகசிம்மத்தில் இருக்கும் சுக்கிரன் பகை நிலை பெற்று தன் பலத்தை இழப்பார். இதனை நீசத்தை நோக்கி அவர் போய்கொண்டிருக்கும் போது ஏற்படும் சக்தி இழப்பு என்றும் சொல்லலாம். மேசம், விருச்சகம், தனுசு ஆகிய இடங்களில் அவர் நட்பு நிலைக்கு கீழாகவும் பகை நிலைக்கு மேலாகவும் உள்ள நிலையான சமம் எனப்படும் வலுவை அடைவார். பொதுவாக எந்த நிலையில் இருந்தாலும் வர்க்கோத்தமம் எனப்படும் ராசியிலும் நவாம்சத்திலும் ஒரே வீட்டில் இருக்கும் கிரகம் ஆட்சி நிலையை அடையும் என்பதால் ஒரு ஜாதகத்தில் சுக்கிரம் சுக்கிரன் வர்க்கோத்தம் அடைவது நல்லது. எனவே ஏற்கனவே சொன்னதைப் போல எந்த ஒரு ஜாதகத்திலும் இயற்கை சுபக்கிரகங்களான குருவும் சுக்கிரனும் வலுவிழக்கவே கூடாது. அதாவது முற்றிலும் தன் செயல்பாடுகளை தன் சக்திகளை இருவரில் ஒருவர் இழந்தாலும் அது யோக ஜாதகம் அல்ல. இது போன்ற நிலைகளில் சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை பெறுவது மிகவும் அதிர்ஷ்டமான ஒரு அமைப்பு. முக்கோட்டு கிரகங்கள் எனப்படும் சூரிய சுக்கிர புதன் மூவரும் எப்போதும் சூரியனை நெருங்கியே இருப்பார்கள் என்பதால் புதனும் சுக்கிரனும் அடிக்கடி அஸ்தமனம் ஆவார்கள். அஸ்தமனம் அடையும் கிரகங்கள் வலு இழப்பார்கள் என்பது ஜோதிட விதி. இதில் புதனுக்கு மட்டும் அஸ்தங்கம் எனப்படும் அஸ்தமன தோஷம் இல்லை என்று நமது மூல நூல்கள் ஒருமித்து சொல்கின்றன. ஆனால் சுக்கிரனுக்கு அஸ்தம தோஷம் உண்டு என்று என்றும் இல்லை என்றும் கருத்து வேறுபாடுகள் உள்ளன. ஆயினும் அஸ்தமனமற்ற சுக்கிரன் பரிவர்த்தனை அடைந்திருந்தால் இந்த வலு இழந்த வலுவை திரும்பப் பெறுவார். பரிவர்த்தனை என்பது இரண்டு கிரகங்கள் தங்களது வீடுகளில் மாறி அமர்வதாகும். வேத ஜோதிடத்தில் இந்த அமைப்பு மிக மிகவும் அதிர்ஷ்டம் தரும் ஒரு நிலையாக குறிப்பிடப்படுகிறது. அதிலும் ஒரு மனிதனுக்கு மிகவும் தேவையான நன்மைகளை தரக்கூடிய குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை அடையும் போது இருவரும் தங்களது சொந்த வீடுகளில் ஆட்சியாகும் நிலை பெறுவார்கள். ஜாதகத்தில் இவர்கள் மறைவு நிலை பெற்று பலவீனமாக இருந்தால் கூட பரிவர்த்தனையின் மூலம் மறைவு எனும் வலுவற்ற நிலை நீங்கி அந்த ஜாதகருக்கு தங்களது சொந்த வீடுகளில் இருந்து நன்மைகளை செய்யும் தகுதியை பெறுவார்கள். அதே நேரத்தில் எந்த ஒரு யோகமும் சம்பந்தப்பட்ட கிரகங்களின் தசையில் மட்டுமே வேலை செய்யும் என்பதே மூல விதி. பரிவர்த்தனையும் அதற்கு விலக்கல்ல. சூட்சுமமான ஒரு விசேஷ நிலைகளும் யோகங்களும் புத்திகளில் பலன் தருவது இல்லை. தசைகளில் மட்டும்தான் யோகத்தின் பலனை ஒரு கிரகம் அளிக்கும். இதன் காரணம் என்னவெனில், தசையின் உள்ளே இருக்கும் பிரிவான புத்திகளில் இருக்கும் புத்திநாதர்கள் தசாநாதனுக்கு கட்டுப்பட்டவர்கள். தசாநாதனை மீறி புத்திநாதர்கள் தன்னிச்சையாக செயல்பட முடியாது. தசையின் அதிபதி அரசன் என்றால் புத்திநாதன் மந்திரி மட்டுமே. எந்த ஒரு தசையிலும் தசாநாதன் மட்டுமே முழு அதிகாரமுள்ள தலைவர். உதாரணமாக தசாநாதன் என்பவர் ஒரு அலுவலகத்தில் முதலாளியைப் போலவும், புத்திநாதன் அவருக்கு கீழே இருக்கும் மேனேஜரைப் போலவும், அந்தரநாதன் இருவருக்குமே கீழே இருக்கும் தொழிலாளியைப் போலவும் செயல்படுவார்கள்.
எனவே ஒரு கிரகம் நேரடியாக வலுப்பெறாமல் பரிவர்த்தனை யோகம் போன்ற மறைமுக வலுவடையும் சூட்சும நிலைகளில் புத்திநாதனாக வரும்போது தசையின் அதிபதியை மீறி செயல்பட முடியாது. தன்னுடைய ஆளுகை காலமான தசை வரும்போது மட்டுமே அது தனது காரகத்துவங்களை ஜாதகருக்கு முழுமையாக செய்ய முடியும். தனது நண்பரான புதனுடன் இணைந்திருக்கும் போது சுக்கிரன் தனது முழு பலன்களையும் குறையின்றி தருவார். மீனத்தில் புதன் நீசமடையும் பொழுது அவருடன் உச்சமாக இணைந்திருக்கும் சுக்கிரன் தன்னுடைய உச்ச பலத்தை அவருக்கு அளித்து அவரை வலுவாக்கி தான் வலுவிழப்பார். இதையே மகாபுருஷர் காளிதாசரும் நீசனுடன் சேரும் கிரகம் சூன்ய பலத்தை பெறுகிறது என்று குறிப்பிடுகின்றார். தன்னுடைய இன்னொரு நண்பரான சனி சனியுடன் சேரும் போதும் சனியை புனிதராக்கி தான் வலுவிழப்பார். இதுபோன்ற நிலையில் சனி வேறு வகையிலும் சுபத்துவமாக இருந்தால் சனி திசை முழுக்க நன்மைகளையும் சுக்கிர திசை மத்தியம பலன்களையும் தரும். அடுத்து தான் நண்பராக கருதும் ராகுவுடன் இணையும் பொழுது சனிக்கு சொன்னதைப் போலவே பலன் இருக்கும். அதே நேரத்தில் ராகுவுடன் இணையும் தூரத்தை பொறுத்து சுக்கிரனின் வலுவிழப்பு இருக்கும். சூரிய சந்திரர்களின் சுக்கிரன் இணைவது கலப்பு பலன்களை தரும். செவ்வாயுடன் இணைவதால் மாறுபட்ட பலன்களை தருவார். செவ்வாயுடன் சேரும் பொழுது சுக்கிரன் முழுக்க முழுக்க தன் நிலை மாறி வலுவிழப்பார். ஒரு பரிபூர்ண ஆணிடம் ஒரு பெண் தன் வசமிழப்பதை போன்றது இது. அதிலும் ஒரு சுக்கிரன் பகை நீசம் போன்ற நிலை பெற்று செவ்வாயுடன் இணைவது ஒரு ஜாதகரை முழுக்க சுக்கிரனுடைய இயல்புகளை பெற தகுதியற்றவராக்கிவிடும். குருவுடன் சுக்கிரன் இணையக்கூடாது. கேதுவுடன் இணைவது தீய நிலை அல்ல. ஒருவருக்கு சுபவலுப்பற்ற சுக்கிரன் கலைத்துறை, இசை, நடனம், அழகிய பெண்கள், அழகுணர்ச்சி, தொலைக்காட்சி, ஓட்டல் தொழில், அழகிய வீடு, கன்னிப்பெண், செல்வம், ஓவியம், சிற்பம், முடிதிருத்துவோர், பெண்கள் உபயோகிக்கும் பொருட்கள், அவசியமற்ற பொருட்கள், ஆடம்பர பொருட்கள், டெக்ஸ்டைல்ஸ், சூதாட்டம், திருமணம், கேளிக்கை விளையாட்டுக்கள், சந்தோஷம், இளமை துடிப்பு, காதல், உயர்தர வாகனம், பெண்தரம் இன்பம், காமம், உல்லாசம், நகை, கப்பல், கவிதை, இலக்கியம், சினிமா, அந்தரங்க உறுப்புகள், தெய்வ பெண் தெய்வ வழிபாடு, புதிய ஆடை, வெள்ளை நிறம் கொண்ட பொருட்கள், மனைவி, பூக்கள், இளமை, வசீகரம், அழகு பொருட்கள், அலங்காரமான விஷயங்கள், நீர் சம்பந்தப்பட்டவை, வெள்ளி, வாகனங்கள், பெண்களால் லாபம், கண், அழகு, தென்கிழக்கு திசை, உணர்ச்சி வசப்படுதல், நீச்சல், இளம் பருவம், இசைக்கருவிகள், வண்ணம், நறுமணப் பொருட்கள், வைரம், புளிப்புச் சுவை, அதிகமான பணம், பிராமணர் போன்றவரில் லாபங்களை தருவார். அதே நேரத்தில் சுக்கிரன் சுபவலு இழந்து பாவத்தன்மை பெற்றிருந்தால் மேற்கண்ட விஷயங்களில் தலைகீழான கெடுபலன்கள் நடக்கும். கிரகங்களின் அதி உச்ச பரமநீச பாகை விஷயங்களில் மிக நுணுக்கமான சூட்சமம் மறைந்துள்ளது. கன்னியில் சுக்கிரன் ராசியின் முதல் இருபத்தேழு டிகிரி வரையே நீச நிலையை பெறுவார். ராசியின் இறுதிப் பகுதியான கடைசி மூன்று டிகிரிகளில் சுக்கிரன் வலுவிழப்பதில்லை. இந்த பரம நீச அதி உச்ச பாகை விஷயங்களை நாம் அனுபவபூர்வமாக ஜாதகங்களில் உணர முடியும். உதாரணமாக துலாம் ராசியில் சூரியன் நீசம் எனும்போது முதல் இருபது டிகிரியில், அதாவது துலாமினுள் அவர் நுழைந்த இருபது நாட்களுக்குள் ஐப்பசி இருபதாம் தேதிக்குள் பிறந்தவர்களுக்கு மட்டுமே வலுவிழந்து தனது காரகத்துவங்களை செய்யும் சக்தியற்று இருப்பார். அதனை அடுத்த நாட்களில் ஐப்பசி கடைசியில் பிறப்பவர்களுக்கு சூரியன் தனது காரகத்துவங்களை தரும் வலிமையுடனேயே இருப்பார். இந்த நிலையை நன்கு தெரிந்த ஜாதகங்களில் ஒப்பிட்டு உணர முடியும். ஒருவருக்கு பலன் சொல்லும்போது பலன் சொல்லி தவறும்போது கணிப்பில் எங்கோ தவறு நேர்ந்துவிட்டு என்று சமாதானம் சொல்லி கொண்டால் ஞானிகள் சொல்லியுள்ள இது போன்ற அதி உச்ச பரமநீச பாகை போன்ற சூட்சும நிலைகளை உணர முடியாது. ஒரு கணிப்பில் தவறு ஏற்பட்டவுடன் அது ஏன் ஏற்பட்டது என்று ஆராய்ந்து உணர்பவனே வெற்றி பெற்ற ஜோதிடராகின்றான். உதாரணமாக சூரியன் நீசம் படைத்திருப்பதாக கணித்து பலன் சொல்லி அது தவறும்போது ஒரு ஜோதிடர் சூரியன் வேறு வகையில் நீசபங்கம் அடைந்திருக்கலாம் அல்லது அம்சத்தில் பலமாக இருக்கலாம் என்று போன்ற நொண்டிச்சாக்கு காரணங்களை தனக்குத்தானே சொல்லிக்கொள்ளாமல் உச்ச நீசங்களில் ஞானிகள் சொன்ன இது போன்ற நுட்பமான நிலைகளை கவனித்தாலே துல்லிய பலன்களை சொல்லிவிட முடியும். இத்துடன் இப்பதிவை நிறைவு பண்ணுகின்றேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அனைவரும் நலமாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.